மக்களே, ரீட்டைல் பீப்புள்ஸ் எல்லோரும் இதை பாருங்கள். பாருங்கள், இன்றைக்கி டேட் வந்து 24 நான் செப்டம்பர் 26 செப்டம்பரோட எக்ஸ்பீரியோட 2000 காலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பையிங் அண்ட் சேலிங்கோட டெப்த்து பாருங்கள். பையிங் ஆர்டர்ஸ், சேலிங் ஆர்டர்ஸ் ரெண்டுமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் கூட ட்ரேட் ஆகலை, பை ஆகலை, சேல் ஆகலை. இது எப்படி மேனேஜ் ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பை பண்ணிங்களாலும் சரி, சேல் பண்ணிங்களாலும் சரி, இது ரெண்டு பேருமே ஒரு ஆள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் மார்க்கெட் மேக்கர்ஸ். அது எஃப்ஐஐடிஐ இந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க. இதில் வந்து அந்த சிஸ்டம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் டைப் பண்ணுறது கிடையாது. இது வந்து ஒரு சிஸ்டம், அவங்கக்கிட்ட ஒரு ஆல்ரெடி பில்ட் பண்ணி வச்சுப்பாங்க அந்த சிஸ்டம். அந்த சிஸ்டமில் வந்து ஆல்ரெடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி பை ஆர்டர், சேல் ஆர்டர் அதுவே மாறி நீங்கள் பை பண்ணலாம்னு சொல்லி இப்போ வந்து அப்பர் ப்ரைஸில் இருக்கிற வேல்யூவில் இருக்கிற பை ஆர்டர் பை பண்ணிங்கன்னா உடனே ப்ரைஸ் ஒன்று இறக்கி காட்டும். ஏன்னா நீங்கள் பை பண்ண பிறகு அது இறங்கி தான் போகணும். ஏன்னா நீங்கள் ப்ராஃபிட்டில் போக ஏரியெல்லாம் போகாது. அப்படியெல்லாம் அந்த மாதிரி தான் சிஸ்டம் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாஸ் தான். பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆச்சு, வால்யூமே கிரியேட் ஆகலை. இப்போ 1 மினிட் கழிச்சும் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ட்ரேடிங் ஓப்பன் ஆகி 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஆனால் இது வரையும் ஒரு வால்யூம் கூட நடக்கலை, ஒரு ட்ரேட் கூட நடக்கலை இதில். ஆனால் பார்த்தீங்கன்னா பையர்ஸ் தனியாகவும் சேலர்ஸ் தனியாகவும் இருக்காங்க. இது ஃபுல்லாக ஆப்ரேட்டர் குவான்டிட்டி. இதுதான் மார்க்கெட் மேக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த எஃப்ஐடிஐ நாமெல்லாம் கிடையாது. என்னென்னா நாம் போட்டு பை பண்ணுவோம், அப்படிலாம் சேல் பண்ணுவோம். இவங்களுக்கு ஒவ்வொரு செகண்டுக்குமே அந்த ஆர்டரோட இது சேஞ்ச் ஆகினே இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, டக்குன்னு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அது எப்படி ஒன்று இன்க்ரீஸ் ஆனால் மற்றவங்களெல்லாம் எனக்கு கேன்சல் ஆகிட்டு இருக்கும் ஆர்டரு? அது எப்படி எல்லாத்தோட ஆர்டரும் ஒரே டைமில் ஜம்ப் ஆகும்? இது வந்து சிஸ்டம் ஜென்ரேட்டட் ஆர்டர்ஸ். இதுக்கிட்ட எல்லாம் உங்ககிட்ட சர்வே பண்ணி ப்ராஃபிட் பண்ணவே முடியாது. இப்படி தான் எல்லா ரீட்டைலர்ஸ் பீப்புளும் லாஸ் பண்ண வைக்கிறாங்க ட்ரேடிங்கில். நீங்கள் பக்கமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா அத்த மணி, ஓடிஎம் இது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் ரேட்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் பை பண்ண பை பண்ண அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவான்டிட்டி பை எடுத்துக்கிறாங்க, எப்போ டம்ப் பண்ணும் அப்படின்னு. நீங்கள் பை எடுத்த உடனே, நீங்கள் ஆரம்பத்திலே பை எடுத்தால் மட்டும்தான் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். எப்படின்னா அவங்க அப் பண்ணுற முறைன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் முன்னாடியே பை பண்ணியிருந்தால் ப்ராஃபிட் பண்ணலாம். அதுவும் எப்படின்னா எல்லாருமே பை பண்ணிட்டா கீழே தான் பம்ப் பண்ணுவாங்க, டம்ப் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஒரு 10% பீப்புள் மட்டும் தான் பை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா மீதி 90% பீப்புளை அப்பர் சைடில் பை பண்ண வச்சு அவங்கள ட்ராப் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுப்பாங்க. எப்படின்னா மேலே ஏற்றுவாங்க, பம்ப் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், அப்பர் சர்க்கியூட்டில் இருக்கிறவங்க மட்டுமே டம்ப் பண்ணப்படுவாங்க. நீங்கள் வந்து பாட்டம்லேயே பை பண்ணதுனால நீங்கள் மேலேருந்து போயிட்டு கீழே வந்தால் கூட நீங்கள் சேஃபாக தான் இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் மேலே புக் பண்ணிட்டீங்கன்னா அந்த 10% பீப்புள் புக் பண்ணதுக்காக அடிஷ்னலாக இன்னும் 10% பீப்புள் ரீட்டைல் பீப்புள் வந்து பை பண்ண வரை வெயிட் பண்ணுவாங்க. மேலே எடுத்துன்னு போய் அவங்க எல்லாரும் பை பண்ண முடிச்ச பிறகு டம்ப் பண்ணுவாங்க. இப்படி தான் இது எப்படி பார்த்தீங்கன்னா இது இங்கே நீங்களே பார்ப்பீங்க. ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பை ஆர்டரும் ஓடினு இருக்குது, சேல் ஆர்டரும் ஓடினு இருக்குது. அது எப்படி இன்ஸ்டண்ட்டாக எல்லாத்தோட ஆர்டர் ப்ரைஸும் இன்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் ஆகுது.
பாருங்கள், பை சைட்லேயும் சேஞ்ச் ஆகுது, சேல் சைட்லேயும் சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் வந்து சிஸ்டம் ஜென்ரேட்டடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்கோன்னு சொல்லுவோம். நாம் கூட ரெடி பண்ணலாம் ஆல்கோரதம் ரெடி பண்ணி. ஆனால் நம்மளது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்மளது வந்து ஒரு இண்டிகேட்டர் பேஸ் பண்ணியோ இல்லை வந்து ஒரு வேல்யூ பேஸ் பண்ணியோ இந்த மாதிரி தான் டைமிங் பேஸ் பண்ணியோ தான் நம்ம ஆல்கோரதம் வேலை செய்யும். ஆனால் இவங்க எப்படின்னா நம்மளோட பொசிஷனு ரீட்டைலரோட பொசிஷனுக்கு ஏற்றாற் போல் மேலே ஏற்றணும் கீழே இறக்கணுன்ற மாதிரி நம்மளோட எவ்வளோ பேர் என்ட்ரி ஆகிருக்கும் அப்படின்றத பொறுத்து இவங்களோட சிஸ்டம் வந்து வேலை செய்யும். அதனால் இது வந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான கேரண்டியே கிடையாது. செபி ஸ்டடி பண்ணுவாங்க, என்னென்னு 10% பீப்புள் தான் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. அவங்க வந்து 20 வருஷமாக சொன்னே இருக்காங்க செபி, அந்த 10% பீப்புள் தான் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. என்றைக்குமே 10%க்கு மேலே ஏற மாட்டாங்க. அதுதான் ட்ரிக்ஸே இங்கே. அது 90% பீப்புள் லாஸ் தான் பண்ணுவாங்க கம்பல்சரி. என்றைக்கான செபி ரெகுலேட் பண்ணி 20% ப்ராஃபிட் வந்துக்கிறாங்க பீப்புள் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதுதான் இங்கே இருக்குது. என்னென்னா இங்கே வரவங்க அத்தனை பேருமே லாஸ் மட்டும் தான் பண்ணணும். அதை ப்ராஃபிட் பண்ணணும்னா அந்த லாஸ் பண்ணுறத எப்படி இவங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கின்னு இன்றைக்கி 100 பேர் இருக்காங்க, அந்த 100 பேரில் 10 பேர் ப்ராஃபிட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா 1000 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, அதில் 100 பேர்ஸ் ப்ராஃபிட் பண்ணலாம். அப்போ வந்து போன வருஷம் 90 பேர் லாஸ் பண்ணாங்கல்ல, அதில் ஒரு 50% பேர், ஒரு 45 பேர் இந்த வருஷத்தில் நெக்ஸ்ட் இயரில் ப்ராஃபிட் பண்ணலாம். அந்த வருஷம் ஜாயின் பண்ண ஒரு 900 பேர் இல்லை, அவங்க ஒரு 45% பேர் ப்ராஃபிட் பண்ணலாம். ரிமைன் ஆல்ரெடி 10% பீப்புள் ப்ராஃபிட்டில் இருக்காங்க, அவங்களாம் சேர்த்து மொத்தமாக 100 பேர் ப்ராஃபிட்டில் இருக்கிற மாதிரி வரும். மீதி 900% வந்து லாஸில் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் 10,000 பேர் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிற போது 9,000 பேர் லாஸ் பண்ணுவாங்க, 1000 பேர் ப்ராஃபிட் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், லாஸ்ட் இயர் 945 பீப்புள் வந்து லாஸ் பண்ணாங்கல்ல, அந்த பீப்புளிருந்து கொஞ்சம் பேர் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடாக பண்ணுவாங்க. இப்படியே தான் இது MLM business மாதிரி போயினே இருக்கும் தொடர்ச்சியாக. இது எப்படின்னா டெவலப்மெண்ட் இருக்குன்னே இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட லெவலில் போய் சேச்சுரேஷன் ஆகிடுச்சுன்னா கண்டினியூவாக அவங்க, ஏன்னா சேச்சுரேஷன் ஆகிடுச்சு, திருப்பி லோ வேல்யூ கொடுத்தா தான் ரீட்டைல் பீப்புள் கீழே வருவாங்கன்னு சொல்லிட்டு மேலே இந்த மார்க்கெட்டை கொரோனாவில் டைமில் இறக்குனாங்களா அந்த மாதிரி ஒரு இறக்கத்தை கொடுத்து திருப்பி அந்த இறக்கத்துலேருந்து மார்க்கெட் மேலே ஏறுது மேலே ஏறுதுன்னெல்லாம் கூவுவாங்க நியூஸில் எல்லாத்துலேயும் சொல்லி அவங்கள புதுசாக இன்னும் ஒரு பல லட்சம் பேர் பல கோடி பேர்களை உள்ளே வர வைப்பாங்க. இப்போ ஒரு 1 கோடி பேர் ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அப்போ இன்னும் ஒரு 2 கோடி பேர் 3 கோடி பேர் வருவாங்க. அப்போ ஆல்ரெடி லாஸ் பண்ணவங்க அப்போ ப்ராஃபிட்டில் வருவாங்க. ஆனால் இது வந்து ஒரு லாங் டேர்ம் கேம். இது எப்படின்னா இது உள்ளே மாட்டுறவங்க பைசாவோட போய் மாட்டிப்பாங்க ஒரு 10-15 வருஷம். இப்போ சுவிட்சர்லாண்ட், இந்த DLF, இந்த மாதிரி ஷேரில் யூனிடெக், இந்த மாதிரி ஷேரில் பெரிய பெரிய ஷேர்லலாம் உள்ளே எப்படி மாட்டிக்கிறாங்களோ அந்த மாதிரி ஷேரில் போய் மாட்டிப்பாங்க. ஒரு 10 வருஷம் கழித்து திருப்பி மேலே ஏறி கொடுப்பாங்க. எப்படின்னா நீங்கள் 10,000 ரூபா போட்டால் அந்த 10,000 திருப்பி 10 வருஷம் கழிச்சு வரும். அப்போ நீங்கள் அதோட இன்ஃப்ளேஷன் லெவல் இதில் எதுவுமே பார்க்க மாட்டீங்க. காசு போக போதும்னு சொல்லிட்டு விற்றுட்டு வந்துடுவீங்க. அதுக்கு பின்னாடி தான் அவன் ஏறவே ஏறுவான். அது வரையும் அந்த லெவல் கிட்ட போய் முக்குவான். இதுதான் ரியாலிட்டி, பார்த்துக்காங்க நீங்களே. அதனால் பி கேர்ஃபுல்.